திருவள்ளூர் அரசு மருத்துவக்கல்லூரி முன்பு நிதிநிலைஅறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்ததாக கூறி மத்திய அரசுக்கு எதிராக திமுக நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பெண்கள் மகாத்மா காந்தி தேசிய வேலையுறுதி திட்டமான நூறு நாள் வேலையை ஏன் ஒருவருட காலம் யாருக்கும் வழங்கவில்லை என திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரனிடம் பெண்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதில் கூற முடியாமல் உடனடியாக மேடையை விட்டு நைசாக கிளம்பிச் சென்றது கூட்டத்தில் பங்கேற்ற பெண்களை ஏமாற்றமடையச் செய்தது.
அமைப்பு செயலாளர் அண்ணன் பாரதி பாரதி அவர்களும், மாவட்ட செயலாளர் அவர்களும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர செயலாளர்கள் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள் அனைவருக்கும், இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி நன்றி.
என்ன என்ன ஏரி வேலை இல்லையா?
எங்களுக்கு வழி எப்படி அப்ப? நாங்க வீட்டுல இருக்கோம், எங்களுக்கு என்ன பண்றது?
அது தெரியலையா? மட்டும் வந்து கேட்டாங்க, நூற்றம்பது நாள் வேலை தரேன், முந்நூற்றி முந்நூறுபா கூலி தரேன், எதா தந்தாங்க? முதல்ல கையில் ஒரு நாள் வேலை கொடுத்தாங்க.
<laughs>